சிறந்த மாநகராட்சிக்கான விருதை நேற்று சுதந்திர தின விழாவில் தமிழக முதல்வர் கோவை மாநகராட்சி ஆணையர் வழங்கியிருக்கிறார் இது குறித்து பேசுவதற்காக மாநகராட்சி ஆணையர் சிவகுறு பெருமானா அவர் கேட்கலாம் சார் வணக்கம் குறிப்பாக வாழ்த்துக்கள் நியூஸ் ஆன் தமிழ்நாடு வாழ்த்துக்கள் இந்த மாநகராட்சியான சிறந்த மாநகராட்சியில் விருது அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கு சார் இப்போ இந்த தமிழ்நாடு லோக்கில் இருக்கக்கூடிய மாநகராட்சியில் அவங்க வந்து கிட்டத்தட்ட பேராமீட்டர்ஸ் ஒரு எண்பது டு நூறு பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணாங்க அது ரெவென்யூ பேசிக் கம்யூனிட்டிஸ் ரோட்ஸ்லேருந்து வாட்டர் சப்ளையிலேருந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ்லேருந்து ரெவென்யூ கலெக்ஷனு சாலரிஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லி பல்வேறு ஈவன் ஹெல்த்து ஸ்கூலு இது அந்த மாதிரி பல்வேறு பேராமீட்டர்ஸில் அவங்க வந்து ஒரு கொஷினியாக கொடுத்து அதில் எல்லாத்துலேயும் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க அதே மாதிரி அந்த ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து மற்ற கார்பரேஷன்லேருந்து இருக்கக்கூடிய ஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த கார்பரேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து அதுலேயும் அவங்களோட ஸ்கோர்ஸை வந்து மாற்றி கொடுக்குற மாதிரி ப்ரொவிஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க ஸோ அந்த வகையில் இந்த ரிசல்ட்ஸ் மூலமாக வந்து எங்களுக்கு மண் தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் வந்து தமிழகத்திலே வந்து சிறந்த மாநகராட்சியில் முதலிடம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க நானும் எங்களுடைய மேயரும் போய் நேற்று போய் ஆண்கள் சிஎம் கையில் வாங்கிட்டு வந்தோம் ஸோ அது எங்களுக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் ஒரு உத்தியோகம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு நிறைய பேர் நமக்கு அந்த அவார்டு வாங்கினதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் பாராட்டும் போது இன்னமும் உத்தியோகமாக அடுத்தடுத்த செயல்களை செய்யும்போது ரொம்ப செய்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கிறது இதில் வந்து எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா பணமும் கொடுத்துருக்குறாங்க ஸோ அதை பொறுத்தளவில் வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கலாம் ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் வந்து கார்பரேஷன் சர்வ செய்கிறதுக்கு அதை எடுத்துக்கலாம் ஸோ இத்தனை மாநகராட்சி இருக்கும்போது நம்ம கோயம்புத்தூர் கூட கொடுத்துருக்கதும் கிடச்சிருக்கதும் எங்களுடைய பணியாளர்களோட மிகச்சிறந்த பணியாளர் தான் நாங்கள் நினைக்கிறோம் ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் எங்களுடைய தூய்மை பணியாளர்கள் இன்ஜினியர்ஸு இன்ஜினியர்ஸ்கில் இருக்கக்கூடியவங்க ஈவன் எங்களுடைய கம்மி க கவுன்சிலர்ஸு மருத்துவம் சார்ந்தவர்கள் கல்வித்துறை சார்ந்தவர்கள் ரெவன்யூ சார்ந்தவர்கள் அனைத்து துறை அலுவலர்களும் மிகப்பெரிய உழைப்புனால தான் அது கிடச்சிருக்கு அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மேயர் சார்பாகவும் கவுன்சில் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் கண்டிப்பாக சார் இப்போ இந்த உத்வேகமாக இருந்திருக்கக்கூடிய இந்த பயணத்தில் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான இம்ப்ளிமெண்டேஷன் தமிழகத்தில் இன்னும் கூடுதலாக மத்திய அரசு விருது பெறுவதற்கான முயற்சிகள் என்ன மாதிரி எடுக்கிற வாய்ப்பு இருக்குது அதுக்கு என்னமான பிரச்சனை இதெல்லாம் நம்ம முன்னிறுத்தி செய்கிறோம் சார் இப்போ இதில் அடுத்து இன்னமும் ஒவ்வொரு பா இப்போ எடுத்தாலும் அதில் அடுத்த ஸ்கோப் என்ன எல்லாத்துக்குமே வந்து நீண்ட கால இலக்குன்னு ஒன்று இருக்கும் இது ஒரு மைல்கல் இது ஒரு மைல்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோம்னா அடுத்த மை நோக்கி போகிறதுக்கு எங்களுடைய எய்மை வந்து ஷிஃப்ட் பண்ணி வைக்கணும் இன்னும் அடுத்தடுத்து இப்போ தூய்மைப் பணிகளாக இருந்தால் இன்னும் அதிகமாக இந்த அளவுக்கு பண்ணுறது எங்கெங்கெல்லாம் ஹாட்ஸ்பாட் இருக்குது அதெல்லாம் இன்னமும் எப்படி குறைக்கிறது இன்னமும் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸு பட்டிஷன்ஸ்லாம் எப்படி நம்ம இன்னும் விரைவாக தீர்ந்து கொடுக்குறது சாலைகளை எப்படி மேலும் மேம்படுத்துறதுக்கு என்ன முயற்சிகள் எடுக்கிறது புதுசு புதுசாக நம்ம எஃப்ஓபியெல்லாம் பிளான் பண்ணுறோம் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் பிளான் பண்ணுறோம் செம்மளி பூங்கா பண்ணிகிட்ருக்கோம் இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதை எப்படி விரைவாக முடிச்சு மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வரது இந்த மாதிரி புதுசாக வரக்கூடிய குடிநீர் பணி திட்டங்கள் ஏற்கனவே எடுத்த பாதாள சாக்கடை திட்டங்கள் என்ன சொல்லி நிறைய திட்டங்கள் நடைமுறையில் இருக்கிறதையும் அதை விரைவாக முடித்து மக்களோட பயன்பாட்டை கொண்டு வரணும் அது அங்கே இடங்கள்லாம் சாலைகள் போடணும் ஸோ சாலைகள் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஸோ அதனால் இந்த மாதிரி முயற்சிகள்லாம் வந்து அடுத்த அடுத்த சேப்படுவோம் நிறைய ஃபண்டு ரெக்வஸ்ட்டு கேட்டுக்கிறோம் ஃபண்டு வரும்போது இன்னும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும் அந்த வகையில் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது அதையும் உத்வேகமாக செய்கிறதுக்கு இந்த அவார்டு உதவியாக இருக்கும் குறிப்பாக இந்த விருது என்பது நம்ம மிகப்பெரிய உத்வேகத்தளிப்பதாகவும் தொடர்ந்து அடுத்த கட்ட பணிகளை இன்னும் கோவை மாநகராட்சி வளர்ச்சிக்கு வித்திடுவதற்கான இந்த விருது இருப்பதாக மாநகராட்சி ஆணையர் சோதரம் தெரிவித்திருக்காங்க நியூஸ் ஒளிப்பா பிரசாந்த்